அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். எல்லோருக்கும் இன்ற நாள் இனிமையான நாளாக அமைகிறதுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஏனென்றால் இன்றைய பொழுது செவ்வாய்க்கிழமை பொழுது ஆடி மாதம் ஏழாம் தேதி என்பது ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்றைய நட்சத்திரமானது அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு நல்ல யோக பாவங்களை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அவிட்டம் என்பது செவ்வாய் இரத்தக்காரகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்தம்னா சொந்தம் பந்தம் இணைவாக இருக்கக்கூடிய அமைப்பை இந்த நட்சத்திரமானது கொடுக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக வேணும். எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா கொஞ்சம் காலையில் ஒரு ஒம்போதரை மணி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு பிறகு கடக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இந்த சந்திராசமானது ஆரம்பிச்சிருது. புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு பொழுதுல சந்திராஸ்தமானது இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். செவ்வாய் பொழுதாக இருக்கிறதுனால வடக்கு சூலம், வடக்க யாரும் பயணம் செய்ய வேண்டாம். வடக்குன்னா பயணம் செல்லாமல் நாங்கள் எப்படியா இருக்கிறது, அதை முக்கியமான காரியமாக பயணம் செல்வது கொஞ்சம் வடக்கு நோக்கி செல்வது ஒரு விசேஷமாக அமையாது. இந்த பெண்ணு மாப்பிள்ளை இந்த சொந்த பந்தங்களுக்கு ஆடி மாதமாக இருக்கிறதுனால பெண்ணு மாப்பிள்ளை இந்த சொந்த பந்தங்களை கொஞ்சம் இந்த ஆடி மாதத்தில் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ஒரு சிறப்பான ஒரு இதாக இருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் என்னென்றால் ஆடி என்பது அழகான மாதமாக இருந்தாலும் இந்த மாதத்தில் சில விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது ஒரு சிறப்பு. நாளைய பொழுது சந்திப்போம். வணக்கம்.
காது கேட்கல.